ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு நோய் பற்றி தான், Adinomyosis. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Adinomyosis அப்படின்னா என்னென்னா, அது வந்து ஒரு யூட்ரஸில் வர டிசீஸ், அதாவது கருப்பையில் வர நோய். கருப்பையில் அந்த எண்டோமெட்ரியம், கருப்பைக்குள்ளே வந்து ஒரு எண்டோமெட்ரியல் வால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த வால் வந்து அதிகமாயிட்டே வரும். அதாவது அதில் இருக்க டிஷ்யூஸ்லாம் வந்து வளர்ச்சி அதிகமாயிட்டே வரும். அதுதான் வந்து Adinomyosis சொல்லுவாங்க. நம்ம இதை ஸ்கேன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்து அதில் தெரியும் எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து அதிகமாக போட்டிருப்பாங்க. ஸோ அந்த எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து அதிகமாக அதிகமாக அது குறைஞ்சிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை நம்ம மருந்து மாத்திரையில். அப்படி குறையாமல் அதிகமாயிட்டே வந்துச்சு அப்படின்னா வந்து அதை ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் வரும். அந்த வாலை மட்டும் ரிமூவ் பண்ணுவாங்க. இல்லை ரொம்ப சிவியர் ஆயிடுச்சுன்னா கருப்பையே ரிமூவ் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து இப்போ பெயின், அதுக்கு என்னென்னலாம் சிம்டம்ஸ், அதாவது என்னென்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வயிறு வலி இருந்துகிட்டே இருக்கும். அதாவது லைட்டாக வயிறு வலி இருந்துகிட்டே இருக்கும். இன்னொன்று என்னென்னா பீரியட்ஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். மாதவிடாய் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். மாதவிடாய் டைமில் வலியும் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய ப்ளீடிங் ஆகும். இடுப்பு வலியும் இருக்கும். அதை மாதிரி இர்ரெகுலராக இருக்கும் பீரியட்ஸு. அதாவது நடுவில் நடுவில் வந்து அதிகமாகிட்டே வரும். இப்போ வந்து ஒரு 10 டேஸ்க்கு ஒன்ஸ் சில பேருக்கு வரும், 15 டேஸ்க்கு ஒன்ஸ், இல்லை லைட்டாக பட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப நாள் படுற மாதிரி இருக்கும், இல்லை 20 டேஸ் அப்படியே பட்டுட்டே இருக்கும், 20 டேஸ்க்கு அப்புறம் லைட்டாக ஆகிட்டு அப்புறம் அதிகமாகும். அந்த மாதிரி வந்து ரொம்ப சிவியராக இருந்ததுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அப்புறம் என்னென்னா தசை பிடிப்பு, ஒரு மாதிரி வயிறு வந்து அப்படியே இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக வந்து 30லேருந்து 50 வயசு இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹார்மோன் ப்ராப்ளம் தான் இது வந்து மெயினாக சொல்கிறாங்க. அந்த டைம் வந்து நம்மளுக்கு ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிறதுனால அந்த டைமில் வந்து சரியாக ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன், அதாவது நம்ம கருப்பையை சுருங்கி விரிய வைக்கிற ஹார்மோன், அந்த பீரியட்ஸை வர வைக்கிற ஹார்மோன்லாம் வந்து சரியாக சுரக்காததுனால இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இன்னமும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என்ன பிரச்சனைலாம் இருக்குது. ஆனால் வந்து மெயின் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்னால தான் வர்றது. இது மோஸ்ட்டாக பல்கி யூட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, பெருசாக இருக்கும் யூட்ரஸ் எல்லாமே வந்து சைஸ் வந்து பெருசாக இருக்கும். நார்மல் சைஸ் வந்து இப்போ 7.5 7.5 சென்டிமீட்டர் அளவுக்கு தான் இருக்கணும் யூட்ரஸ்ஸு. அதை விட்டுட்டு 8 வரைக்கும் கூட இருக்கலாம். ஏன்னா டெலிவரி ஆச்சு, இப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம்னா 8 வரைக்கும் இருக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னாலே வந்து இது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து இப்போ யூட்ரஸ் இப்போ நார்மலாக ஸ்கேன் எடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்கிறப்ப இந்த எண்டோமெட்ரியல் திக்னஸையும் நம்ம பார்த்துக்கணும். திக்னஸ் வந்து மில்லிமீட்டரில் தான் இருக்கணும். அது வந்து ஒரு 5 to 7 millimetre வரைக்கும் இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. 7க்கு மேலே 5 வரைக்கும் தான் இருக்கணும். இருந்தாலும் 7 வந்து ஒரு டைம் அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 7க்கு மேலே 7 மில்லிமீட்டருக்கு மேலே இருக்குது, அதுவும் 10க்கு மேலெலாம் போயிடுச்சு, மில்லிமீட்டர்லேயே 10க்கு மேலே போயிடுச்சுன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப ப்ராப்ளம் தான். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துட்டோம்னா ஸ்டார்டிங்லேயே வந்து இதை ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வயிறு வலி இருக்குது, பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குது அப்படின்னும் போது ஸ்கேன் எடுத்து பார்க்குறது வழக்கம்தான். அப்படி ஸ்கேன் பார்க்கும்போது அந்த யூட்ரஸ் சைஸும் பெருசாகவும் இந்த எண்டோமெட்ரியல் வால் சைஸும் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த Adinomyosis அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அதுக்கு நம்ம என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, துவர்ப்பி, அதாவது கருப்பையை சுருங்க வைக்கிற மாதிரி திரிபலா, திரிகடுகு அந்த மாதிரி கொடுக்கலாம். இன்னொன்று என்னென்னா அந்த பிளட் செல்ஸ் எல்லாமே வந்து இப்போ அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை வருதுல்ல, ஸோ அதனால ஐயசெந்துரம் கொடுக்கலாம். ப்ளீடிங் அதிகமாக போயிட்டே இருந்ததுன்னா படிகலிங்க துவர் இல்லை படிகலிங்க செந்தூரம் கொடுக்கலாம். யுட்ரஸை ஸ்ட்ரென்த்து படுத்துறதுக்காக நம்ம Ashoka arishtam கொடுக்கலாம். இன்னொன்று இம்யூனிட்டிக்காக நெல்லிக்காய் லேகியம் கொடுக்கலாம். ரசகந்தி மெழுகு வந்து என்ன அப்படின்னா வந்து இந்த யுட்ரஸ் ப்ராப்ளம் இல்லை, எந்த இடத்துல இந்த திசு வளர்ச்சி இருந்தாலும் அதை வந்து சரிப்படுத்தும். ஆனால் இது வந்து ரசம் சேர்ந்துருக்கிறதுனால, அதாவது மெர்க்குரி கண்டென்ட் இதில் இருக்கிறதுனால தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுக்கிறது தான் நல்லது. அப்புறம் அது இல்லாமல் எக்ஸசைஸ் செய்யலாம், யோகாசனம் செய்யலாம். இன்னொன்று oil pulling. ஆயில் புல்லிங்னா என்னென்னா காலையில் ஏஞ்ச உடனே வாய் கொப்பளிச்சுட்டு வெறும் வயிற்றுல நல்லெண்ணெயை ஒரு 2 to 3 spoons எடுத்து வாயில் வச்சுட்டு வாயில் ஊற்றிட்டு அப்படியே வாய் நல்லா கொப்பளிச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா துப்பிடணும். இந்த மாதிரி 3 டைம்ஸ் செய்யணும். ஒரு டைம் செஞ்சால் கூட போதும், ஆனால் 3 டைம்ஸ் செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யணும். அட்லீஸ்ட் இல்லைன்னா வாரத்தில் ஒரு 3 டைம்ஸ் ஆச்சு செஞ்சோம்னா இது வந்து நம்ம உடம்புக்கும் வந்து ஒரு புத்துணர்ச்சி தரும், நல்ல ஒரு இம்யூனிட்டி பவரும் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த அடினோமயோசிஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்தால் தான் பண்ண முடியும். சிவியர் ஆயிடுச்சுன்னா தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு அவங்களுக்கு எப்படி இருக்குது, அவங்க உடல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் மெடிசன் எடுக்க முடியும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.